வணக்கம், தாமிரபரணி silambam மற்றும் தற்காப்பு பயிற்சி பள்ளியிலிருந்து ராஜா. நீ கற்றதை கற்போம் நாள் 2. இன்னைக்கு நீ என்ன காணொலி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, silambamத்துல ஏற்கனவே வந்து அடிப்படை சுத்துமுறை 2 சுத்துமுறை நம்ம பார்த்தோம். இப்போ அதோட தொடர்ச்சியா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம silambamத்துல வந்து ஆதி நிலைன்னு சொல்லி ஒரு நிலையை பார்க்க போறோம். இந்த ஆதி நிலைன்றது மிக முக்கியமான ஒரு நிலை, silambamத்துல கூடிய அடிப்படை நிலை அப்படின்னு கூட சொல்லலாம். முதல்ல வந்து ஆதினா என்ன, நிலைனா என்ன அப்படின்றத பார்த்துடலாம். இப்போ ஆதி அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஆதினா முதல் அப்படின்னு அர்த்தம், அல்லது தொடக்கம் அப்படின்னு அர்த்தம். நிலை அப்படின்றது பார்த்தீங்கன்னா அசையாது நிற்பதுதான் நிலை அப்படின்னு சொல்லுவோம். இப்போ ஆதி நிலை அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா முதல் நிலை அப்படின்னு அர்த்தம். அப்போ silambamத்துடைய முதல் நிலை அப்படின்றத பத்தி நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அந்த முதல் நிலை ஏன் silambamத்துல இதை வச்சாங்க, அந்த முதல் நிலையா இருக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்றத தெளிவான விளக்கத்தோட நீங்க நம்ம பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம அந்த ஆதி நிலையோட சேர்த்து அந்த அடிப்படை சுத்துக்களையும் சேர்த்து எப்படி பண்றது அப்படின்றத இன்னைக்கு பார்க்க போறோம். வாங்க நம்ம பார்க்கலாம். நம்ம இதுக்கு முன்னாடி கற்றதை கற்போம் நாள் 1 சொல்லி ஒரு காணொலி பதிவிட்டிருப்போம். அந்த காணொலி பார்க்காத அந்த பாட்டு வந்து பாருங்க, அப்பதான் இது புரியும். அதோட தொடர்ச்சியாக அந்த பாடம் இருக்க போது ஆனால் அதை பாட்டு வந்து பாருங்க. முதல்ல அதுல அடிப்படை சுத்து கொடுத்துருப்போம். இப்போ வந்து நம்ம ஆதி நிலை எப்படி நிக்கலாம்னு முதல்ல பார்க்கலாம். நம்ம வந்து நேர்ல நிற்கிறோம், நின்றுட்டு வலது கால் எடுத்து பின்னோக்கி இறக்கி வைக்கணும். வலது விட்டு பின்னோக்கி இறக்கி வைக்கணும். இது வந்து ஆதி நிலைன்னு சொல்லுவோம். இதுக்கான கால அளவு தனியா இருக்கு, அதை பத்தி பார்ப்போம். இந்த இடது கால் முட்டி வந்து பார்த்தீங்கன்னா மடங்கி இருக்கணும். வலது கால் முட்டி வந்து மடங்கக்கூடாது. சில பேர் மடக்கிருப்பீங்க, இப்படி மடங்கக்கூடாது. இடது கால் முட்டி மடங்கி இருக்கணும். இந்த கால சில பேர் முன்னாடி சாச்சி இப்படி முன்னாடி வந்து எடையை போட்டிருப்பீங்க, அப்படி எடையை போட்டுருக்க கூடாது. இந்த காலம் மட்டும் எடை இருக்கக்கூடாது. அது மாதிரி பின்னாடி இருக்க காலில் விரிச்சிங்கன்னா பின்னாடி இருக்க கால எடை இருக்கும், இப்படி நிற்கக்கூடாது. அப்ப இந்த உடம்போட எடை வந்து பார்த்தீங்கன்னா உடம்போட மையத்துல இருக்கணும். இதுதான் ஆதி நிலை. இதுக்கான கால் வந்து பாத்தீங்கன்னா சில பேர் வந்து பாத்தீங்கன்னா காலை வந்து இப்படி விளக்கி வெளியே தள்ளி வைப்பீங்க. இந்த மாதிரி வைக்கக்கூடாது, இந்த மாதிரி தள்ளி வைக்கக்கூடாது. இதோட மையத்துல வைக்கணும். இதுதான் கால் வைக்கக்கூடிய நிலை. இப்போ இது அளவு பார்ப்போம். ஆதி நிலை பார்த்தீங்கன்னா இடது காலுடைய பெருவிரல்ல இருந்து வலது காலோட சுண்டு விரல் வரைக்கும் சரியா 5 ஜாண்ட் இருக்கணும். பாருங்க, 1 2 3 4 5. இதுதான் ஆதி நிலை வைக்கக்கூடிய அளவு. இந்த மாதிரி நிலையில இருக்கும். இது வந்து அடிப்படையில பின்னாட்கள்ல நீங்க போர்முறை பயிற்சிலாம் செஞ்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு அனுபவத்துல அதிக ஒரு நிலையா அமையும். அது சரியா நின்னுக்கலாம். இப்ப நம்ம இந்த மாதிரி 5 ஜாண்ட் நின்று பழகிக்கோங்க. சரியா? இப்ப பாத்தீங்கன்னா அந்த ஆதி நிலையோட சேர்த்து அந்த ஆதி நிலை முன் உள் சுத்து பின் வெளி சுத்து பார்க்க போறோம். இங்க பாருங்க, நம்ம அந்த உள் சுத்து வெளி சுத்து பார்த்துருந்தோம், அதுதான் பண்ண போறோம். ஆதி நிலை நிக்கிறோம். முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா கம்ப நீட்டுறோம், நீட்டிட்டு முன்னாடி உள் சுத்து பண்ண போறோம். இடது பக்கம் 1, வலது பக்கம் 2. ரெண்டு சுத்து முடிச்ச உடனே அப்படியே தொடர்ச்சியா வந்து பாத்தீங்கன்னா பின்னாடி திரும்பணும். பின்னாடி திரும்பி வெளி சுத்து பண்ண போறோம். கம்ப கீழே இருக்கிறோம், பின்னாடி திரும்ப பின்னாடி முட்டி மடங்கி இருக்கணும், பின்னாடி பாதம் திரும்பி இருக்கணும், ப்ளஸ் பின்னாடி பார்க்கணும். இப்போ இது வந்து வெளி சுத்து. இது 3, இடது பக்கம் 3, வலது பக்கம் 4. அப்படியே கம்ப நேரா மேல தூக்குறோம், மேல தூக்கி இங்க திரும்பணும். திரும்பிட்டு இப்ப இந்த பாதம் திரும்பி இருக்கணும், இந்த முட்டி மடங்கி இருக்கணும். இப்ப இங்க உள் சுத்து 1 2 3 4. இதை வேகமா பண்ற பாருங்க. 1 2 3 4. எந்த பக்கம் திரும்பணும் அங்க தசை திரும்பி இருக்கணும். கால் முட்டி கால் பாதம் எல்லாமே திரும்பி இருக்கணும். இதான் வந்து பாத்தீங்கன்னா ஆதிநிலை முன் உள் சுத்து வெளி சுத்து. இப்ப இதே காணொலி வந்து பாத்தீங்கன்னா நாள் 2 இந்த காணொலியோட தொடர்ச்சியாவே இன்னொரு பகுதி வந்து வெளியிட போறோம். அது வந்து பாத்தீங்கன்னா அந்த ஆதி நிலைக்கான அறிவியல் ரீதியான காரணம், வரலாற்று ரீதியான காரணம், அனுபவ ரீதியான காரணம் சொல்லி ஒரு 3 காரணங்களையும் சொல்ல போறோம். அதை தொடர்ச்சியா அடுத்த காணொலி நீங்க பாருங்க.